கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்குள்ள போனதா சொல்லப்படுது. அங்க போய் இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா கண்டிப்பா அது பேசிக்கிட்டு இருந்தது மட்டும் இல்லை அப்படின்றது நமக்கு தெரியும். இவன் வந்துட்டு ஒரு திமுக பிரமுகரான். இவன் என்ன திமுக பிரமுகரான். யார் சொல்றது? எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க. எதன் அடிப்படையில்னு பாத்தீங்கன்னா, அந்த ஞானசேகரன் திமுக இருக்கிற சில அமைச்சர்கள் கூட, udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் கூட எல்லாம் சேர்ந்து புகைப்படம் எடுத்திருக்காராம். உடனே ஒரு திமுக பிரமுகரான்.
வணக்கம். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல பால் கற்பழிப்பில் ஈடுபட்ட ஒருத்தர் கைது பண்ணவர் வந்து திமுகவோட உறுப்பினரே இல்லாமல் வாய்க்கூசமா பொய் சொல்றீங்களே அமைச்சர் ரகுபதி அவர்களே. சைதாப்பேட்டை கிழக்கு மாணவரணியோட துணை அமைப்பாளர் அப்படிங்கிறது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். வேக வேகமாக நேற்று இரவோட இரவா அவரோட சமூக வலைதள கணக்குல எதுக்கு முடக்குனீங்க, எதுக்கு தூக்குனீங்க?
அந்த பையன் அந்த காதலிச்சான் இல்லையா, அந்த பையன் கிட்ட கேட்கணும். இப்ப இவங்க வந்து தனிமையில இருந்து பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அது கண்டிப்பா அந்த பொண்ணை இவனும் பாலியல் ரீதியா எதையாவது பண்ணியிருந்திருப்பான் வித் ஹர் கன்சென்ட்.
உறவுகளுக்கு வணக்கம். நேற்று பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரன் திமுகவோட கைகூலி, திமுகவோட செல்வாக்கில் அந்த பகுதிக்குள்ள ரவுடித்தனம் பண்ணி சுத்திக்கிட்டு இருந்த ஒரு கேடுகட்ட பொறுக்கி ஞானசேகரை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம்.
அரசனுக்கே இந்த அரியாசனம். நம்ம வச்சாதான் சட்டம்.
இந்த நாதாரி நாய் இப்போ நடந்த சம்பவம் மாரியே நிறைய சம்பவங்கள் பண்ணியிருக்கிறான். பாலியல் வழக்கு அவன் அவன் மேல் பாலியல் வழக்கு ஏற்கனவே போடப்பட்டிருந்தோம். திமுக கட்சியிலேயே தன்னால் வச்சுட்டு இருந்துக்கிறாங்க. அது இல்லாமல் வழிப்பறி, ஆளை மிரட்டி பணம் கொடுங்கிறது, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, இதுமாரி ஏகப்பட்ட வழக்குலையும் கைதாகிருக்கிறான். இது இல்லாமல் குடும்பமே, டோட்டல் குடும்பமே திருட்டு வழக்கில் உள்ளே போயிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. இந்த லட்சணத்தில் ஒருத்தன் தான் திமுகவோட நிர்வாகியாக இருந்திருக்கிறாப்புலன்னா அந்த திமுக கட்சியோட லட்சணத்தை நீங்கள் பார்த்துக்கணும். அந்த நாய் ஞானசேகரன் வீட்டுக்கிட்ட செய்தியாளர் போய் விசாரிக்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் அவனை பற்றி பேசுறதுக்கே பயந்துக்கிறாங்க. ஐயோ அவன் பெரிய ரவுடிங்க, ஏங்க அவன் ஏகப்பட்ட சேட்டை பண்ணுவாங்க, அவன் சாதாரண ஆள் கிடையாது, அவனுக்கெல்லாம் இந்த மாரி விஷயம் தேவையா, ஒரு பொட்டப்பிள்ளை வாழ்க்கை போய் அப்படி கெடுக்கலாமாங்க. ஏற்கனவே அந்த நாதாரி பையனுக்கு மூணு பொண்டாட்டிங்க, மூணு பொண்டாட்டி கட்டி அவன் எந்த மாதிரி வேலையை பார்த்துக்கிறான்னு நீங்கள் பார்த்துக்காங்க. சாதாரணமாக ரோட்டோரத்தில் பிரியாணி கடை வச்சிருக்கிறவன் மூணு அடுக்கு மாடி, மூணு பொண்டாட்டி. இவன் வந்து இப்போ திமுக காரங்கிறத நிறைய பதிவுகள் வெளியே வந்துட்டு இருக்கிற நிலையில திமுகவை சாதகமாக பேசுகிற சில யூடியூப் சேனல்லையும் வார்த்தையை விபச்சாரம் பண்ணி சாப்பிட்ற திமுக சொம்படிக்கிற சில தற்குறிகள் தரங்கட்டத்தனமாக பதிவு என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, ஞானசேகரன் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் அந்த பொண்ணு பண்ணதும் தப்பு தான். அந்த பொண்ணு இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு காலேஜுக்கு பின்னால் ஒரு பையனோட உட்காந்து பேசலாமா, அதனால தான் இப்படி ஆகிப்போச்சு. இவன் மேலே தப்புனா அந்த பொண்ணு மேலேயும் தப்பு தான், அந்த பொண்ணு கூட போனாலும் அவன் காதலன் அவன் மேலேயும் தப்பு தான்னு புதுசாக ஒரு உருட்டு உருட்டுறாங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? காசை வாங்கிக்கிட்டாலும் எதனாலும் பேசுவீங்களா? உன் குடும்பத்தில் உன் தங்கச்சியோ அல்லது உன்னோட உறவினோட பெண்ணுக்கோ இப்படி நடந்திருந்தா இதேமாரி தான் பேசுவீங்களா? உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? ஏண்டா அந்த பொழப்பு, மானங்கட்ட பொழப்பு, செத்துருங்கடா தூக்கு போட்டு இல்லைன்னா ஓப்பனாக வந்து சொல்லுங்கடா, நாங்கள் காசுக்காக எதை வேணாலும் செய்வோம், மானத்தையும் விட்டு கொடுப்போம், கூட்டியும் கொடுப்போம், காட்டியும் கொடுப்போம், எங்கள் தொழிலே இதுதாங்க, எங்களை அந்த உலகத்தில் வந்து நாங்கள் பிறந்ததே திமுகவுக்கு சொம்படிக்குனே பிறந்திருக்குன்னு ஓப்பனாக வந்து சொல்லிவிடுங்க, நாங்களாவது கம்முன்னு இருந்துக்கிறோம். எதுக்குடா உங்களுக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு? அவ்வளோ கொடுமைகளையும் சந்திச்சு அந்த பொண்ணு துணிஞ்சு ஒரு வழக்கு கொடுத்துருக்குது. அந்த வழக்கு நடிப்பில் அந்த தா நாதேரி பையனை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவன் திமுக காரன்னு எல்லா ஊடகத்திலையும் வெட்ட வெளிச்சமாக போட்டு காட்டியும் இல்லை அவன் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணல, இந்த பொண்ணு சேர்ந்துதான் அந்த தப்பு கொடுன்னு எப்படா உங்களால் சொல்ல முடியுது? திருட்டு பசங்களா? ஏண்டா உங்க நீங்களாம் அக்கா தங்கச்சியோடைய பிறக்கலையா? என்னடா மானங்கட்ட பொழப்பு இதெல்லாம். திமுக வாடகை வாயினுங்க அந்த ஞானசேகர் இப்போ முட்டு கொடுத்தது இல்லாம இந்த பொண்ணு வழக்கு கொடுத்ததை எப்படி சொல்றானுங்கன்னா, இந்த தற்குறி நாய்ங்க இந்த பொண்ணு துணிஞ்சு வந்து வழக்கு கொடுத்தது பாத்தீங்களா, இதுதான் பெரியார் பண்ண சாதனை அப்படின்னு வெக்கமே எல்லாம் மார்த்தட்டி சொல்றானுங்க தற்குறி பசங்க. நீங்க மனுஷங்கிறதையே மறந்துட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. அதாவது தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில ஒரு சம்பவம் நடந்தா உங்களுக்கு அது செய்தி, ஆனா உன் குடும்பத்துக்குன்னு நடந்தாதான் அது வலி. அப்படியாப்பட்ட வலி கூட உங்களுக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் அடுத்தவன் வழியில சம்பாதிச்சு சாப்பிட்றீங்க. கேடுகட்ட ஜென்மம். உன்னெல்லாம் அவங்க ஆத்தா பெத்தாளா இல்லை கக்கனாலான்னு தெரியல. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.